அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் 96 சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்ப வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வீடு கட்டுறோம்னு ஆரம்பிக்கிறோம், அது தடையாகிட்டே இருக்கு. ஸோ அதே மீறி ஏதாவது வீடு கட்ட ஆரம்பிச்சா அது பாதியில நின்றுது. இப்படி வீடு கட்டுறதுல ஏன் தடை ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிறது மிக பெரிய கனவாக எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த 35 வயதிலிருந்து 45 வயதுக்குள்ள உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வீடு எப்படியாவது நம்ம கட்டணும், நம்மளும் ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வீடு கட்டணும்னு போகிறப்ப ஏகப்பட்ட தடைகள், காரிய குழப்பங்கள் வரும். இப்போ அந்த தடைகள்ல இருந்து நம்ம எப்படி வெளிவர்றது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அந்த இடத்துல தான் ஒரு சில பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. நம்ம வாங்கக்கூடிய இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம வீடு வேகமாக கட்டி முடிக்க முடியும். அடுத்து ஜாதக அமைப்பு, ஜாதகத்தில் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் தடை ஏற்படும். ஸோ இதில் வந்து நம்ம 90% கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டுமே அந்த வீடு கட்டுறதுல தடை ஏற்படும். ஒன்று, வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டே இருப்போம், அது தடையாகிட்டே இருக்கும். இல்லை ஆரம்பிச்சு அது பாதியில் நின்று தடை ஏற்படும். இதுக்கு வந்து நான் 3 வழியை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 3 வழியை நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப நன்மையை தரும். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, அந்த மாதிரி வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து நம்ம பாசிட்டிவ் சக்தியாக மாற்றுறது. அதாவது ஏதாவது ஒரு புண்ணிய நீர்கள், அதாவது காவேரி, தாமிரபரணி, இப்படி தென்பெண்ணை, பாலாறு, இப்படி புண்ணிய நதிகளில் போய் அந்த நதிகளில் உள்ள அந்த நீரை எடுத்துட்டு வந்து நம்ம அந்த இடத்துல வந்து கன்னி மூலையிலிருந்து அப்படியே தொளிக்கணும். கன்னி மூலை, வாயு மூலை, ஈசான மூலை, அக்னி மூலை, மறுபடியும் கன்னி மூலையில ஊற்றி முடிச்சிடணும். இப்படி முடிச்சிட்டோம்னா அந்த இடத்துல உள்ள நெகட்டிவ் தன்மைகள் நீங்கி பாசிட்டிவ் அதிர்வுகள் அதிகமாகும். வீடு கட்டுறதுல வரக்கூடிய தடைகள், குழப்பங்கள் நீங்கும். இது ஒரு வழிமுறை. இன்னொன்று இரண்டாவது வழிமுறை என்ன அப்படின்னா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் அந்த குலதெய்வம் சன்னதியை சுற்றியோ அல்லது அந்த சன்னதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மண், அந்த மண்ணை எடுத்து குலதெய்வத்துக்கு முன்னாடி நம்ம கையில் வச்சு வணங்கியோ அல்லது மஞ்சள் துணியை எடுத்து அந்த மஞ்சள் துணியில வச்சு வணங்கியோ அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த நம்ம இடத்த சுற்றி அந்த மண்ணை தூவி விட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய தீய அதிர்வுகள் யாராவது ஏதாவது அங்கே செஞ்சிருந்தாலோ, அந்த முன் காலத்தில் எது செஞ்சிருந்தாலோ, தீய இது நடந்திருந்தாலோ அது நீக்கப்படும். இது இரண்டாவது வழிமுறை. சார் இது எங்களுக்கு முடியாது, ரெண்டுமே இல்லை சார், குலதெய்வம் என்னன்னு தெரியல, தீர்த்தத்துக்கு போனால் ரொம்ப தூரம் சார் அப்படின்னா மூன்றாவது வழிமுறை இருக்கு.
மூன்றாவது வழிமுறை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோமியம் எடுத்துட்டு அந்த கோமியத்தில் வந்து கொஞ்சம் வேப்ப இலை போட்டு அந்த வேப்ப இலையோட சேர்ந்து இந்த கோமியத்தை வந்து வீடு முழுவதும் அந்த இடம் முழுவதும், அல்லது வீடு கட்டிக்கிட்டு இருந்தால் பாதியில் நின்றுருந்தா அதில் வந்து கன்னி மூலையிலிருந்து வாயு மூலை, ஈசானிய மூலை, அக்னி மூலை இப்படி சுற்றி அந்த இடத்த சுற்றி தொளிக்கணும். அந்த கோமியம் தொளிக்கிறச்சு அந்த கோமியம் வந்து நாட்டு பசுமாடாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த ஜெர்சி மாடுலேருந்து வரக்கூடிய கோமியத்துக்கு அவ்வளவாக சக்திகள் குறைவு. அதனால் நாட்டு பசுமாடுகிட்ட அந்த கோமியத்தை வந்து தொளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மூணு விஷயமே நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நிறைய பேர் செஞ்சு பலன் பெற்றிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம தைரியமாக வெளியிடுறோம். ஸோ இதெல்லாம் நீங்களும் செஞ்சு பார்த்து பலன் தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.